சைனீஸ் ஸ்டார்ட் அப் கம்பெனியோட சைடு ப்ராஜெக்டான deepseek ai அமெரிக்காவோட ஷேர் மார்க்கெட்டையே கதற விட்டுருக்கு. என்விடியா மாதிரியான ஸ்டாக்ஸ் ஒரு நாள்லயே அடிச்சு அகல பாதாளத்துக்கு போயிருக்குது. சரி, யார் இந்த DeepSeek A I? Chinese hedge fund கம்பெனியான ஹை ஃபிளையர் கீழே ஃபயர் ஃபிளையர் ஏஐ ரிசர்ச் லேப்ல தான் இந்த டீப்சீக் உருவாக்கப்பட்டிருக்குது. அதுவும் ஒரு சைடு ப்ராஜெக்ட் தான். அவங்களோட மெயின் ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது அட்வான்ஸ் கம்ப்யூட்டிங் மூலமா ஃபினான்சியல் டேட்டாவை அனலைஸ் பண்ற ஒரு ப்ராஜெக்ட். சரி, ஏஐ பற்றின நியூஸ், ஏஐ பற்றின ப்ராடக்ட்ஸ் டெய்லியும் தான் வந்துட்டு இருக்குது. இதில் என்ன புதுசாக இருக்க போகுது? இன்னும் சொல்ல போனால் கம்ப்யூட்டர், ஃபோன் ஆரம்பிச்சு இந்த ஏஐ இப்போ car, bike, washing machine, T V அப்படின்னு எல்லா இடத்துலையும் அந்த ஏஐ அப்படிங்கிற டேர்ம் ஒரு மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியாகவே மாறிடுச்சு. ஸோ இதில் இந்த டீப்சீக் என்னத்தை புதுசாக கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த deepseek ai ஏஐ ரேஸில் டாப்பில் இருக்கிற சாட் ஜிபிடியோட பெஞ்ச் மார்க்ஸை இது சில இடத்துல ஈடு செய்து இன்னும் சில இடத்துல பீட் பண்ணவும் செய்யுது, அதுவும் ஃப்ரீ வெர்ஷன்லேயே. அந்த அதர் சைட் பார்த்தோம்னா சாட் ஜிபிடி மாதம் இருபது டாலர், இந்தியன் ருபீஸில் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுக்கு. பட் இந்த deepseek ஏஐயோட சேட்பாட் ஃப்ரீ. டெக் வேர்ல்டில் கிட்டத்தட்ட மோனோபோலி அப்படின்னு பார்க்கும் பொழுது அது அமெரிக்காவோட ப்ராடக்டாக தான் இருக்கும். பட் எப்படி ஒரு சைனீஸ் சேர்ந்த ஏஐ கம்பெனி இதை சாதிக்க முடிஞ்சுச்சு? அதுவும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து சைனாக்கு சாங்ஷன்ஸ் இருக்குது. அதாவது சைனாக்கு யூஎஸ்ல இருந்து இந்த ஹை எண்ட் டெக்னாலஜி இருக்கிற நிவிடியா மாதிரியான கிராஃபிக்ஸ் கார்டு, சிப்செட்ஸ் இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இப்படி பவர்ஃபுல்லான சிப்ஸ் இல்லாத சமயத்திலேயே இவங்களால இதை எப்படி சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய கிரைசிஸ் வரும்பொழுது தான் அதுல இருந்து ஒரு இன்னோவேஷன் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த சைனீஸ் கம்பெனி சாட் ஜிபிடியே கிட்டத்தட்ட பீட் பண்ற அளவுக்கான ஒரு ப்ராடக்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அவங்க யூஸ் பண்ண மெத்தட் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிப்ஸுக்கு இடையில கஸ்டம் கம்யூனிகேஷன் மெத்தட்ஸ் இவங்களே டெவலப் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏஐ டேட்டா ட்ரெயின் பண்றதுக்கான மிக்ஸ்டு மாடல்ஸை டெவலப் பண்ணிருக்காங்க. அதாவது சொல்ல போனோம்னா இவங்க உருவாக்கின விஷயம் ஒரே ஒரு அறிவாளி உருவாக்கி அவன்கிட்ட இருந்து எல்லா பதிலையும் வாங்குறது இல்லை, மொத்தமா கலெக்டிவா ஒரு யூனிவர்சிட்டிவா உருவாக்குவோம். அந்த யூனிவர்சிட்டில இருந்து எல்லா ஃபீல்ட்லையும் சிறப்பாக செயல்படுறவங்க இருப்பாங்க. அதுல நம்ம கேட்கிற கேள்விக்கு யாருக்கு பதில் தெரியுமோ அவங்ககிட்ட இருந்து பதிலை வாங்கிக்கிற மாதிரி. ஸோ இதுதான் இந்த மிக்ஸ்டு மாடலோட கேப்பபிலிட்டி. ஆனால் இது இவங்க உருவாக்கி அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. ஸோ அதனால தான் சாட் ஜிபிடி பல பில்லியன் டாலர் செலவு பண்ணி செஞ்ச விஷயத்த இவங்க வெறும் ஆறு மில்லியன் டாலருக்கு கம்மியான பணத்திலேயே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சாட்பாட் இப்போ வெப் பேஸ்ட் அப்ளிகேஷனாக இருக்குது, கூடவே ஸ்மார்ட் ஃபோன்ஸ்க்கான அப்ளிகேஷனாகவும் கிடைக்குது. லாஸ்ட் வீக்கில் யூஎஸ்ல டவுன்லோட் பண்ண மோஸ்ட் டவுன்லோடர் ஆப்பாகவும் இது இருக்கு. கூடவே இந்த ஏஐ ஓப்பன் ஏஐன்னு பேர் வச்சுட்டு க்ளோஸ்டாக இல்லாமல் Hugging Face, github மாதிரியான கோட் ஷேரிங் பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளாக இருக்கிறது இன்னொரு ப்ளஸ். ஸோ இந்த சாட்பாட்டை நம்ம மூணு விதமாக யூஸ் பண்ணிக்கவும் முடியும். ஒன்று, நார்மலாக சாட்பாட் வகையில் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் நம்மளுக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும். அடுத்ததாக இதுக்கு வெப்பை சர்ச் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கிறனால சர்ச் கொடுத்து வெப்பில் இருக்கிற டேட்டாவை சர்ச் பண்ணி நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்.
மூணாவதா டீப் திங்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. அதாவது செயின் ஆஃப் தாட்ஸ். இந்த செயின் ஆஃப் தாட்ஸ் அப்படிங்கிற திங்கிங் என்னன்னு கேட்டோம்னா, ஒரு விஷயத்தை ஏஐயே கற்றுக்கிட்டு அதுக்கான பதிலை சொல்றது. உதாரணத்துக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் டி அண்ட் எஸ்ல தொடங்குற மாவட்டத்தோட மக்கள் தொகை மட்டும் எவ்வளோ அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் எந்த நாட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறத அது கண்டுபிடிக்கும். ஸோ இந்தியாவில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து இதில் தொடங்குற டி அண்ட் எஸ்ல இருக்கிற மாவட்டங்களோட லிஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கிற மக்கள் தொகை என்ன அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த செயின் ஆஃப் தாட்ஸை எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை எப்படி நடந்து பழகுமோ அது மாதிரி, அதாவது தத்தி தவறி அதுவே கையை பிடிச்சி சில தப்புகள் பண்ணி நடந்து பழகும். ஸோ இதில் இந்த ஏஐ மாடல் ட்ரெயின் ஆகுது. அதாவது ஒரு கேள்விக்கான பதிலை கொடுத்துறாம அந்த பதிலை தேடி கண்டுபிடிக்குது. அந்த தேடி கண்டுபிடிக்கும் பொழுது அந்த மாடல் அதற்கான மெத்தடை கண்டுபிடிச்சி ஒரு ரிவார்டு கொடுக்குது. இதில் எது பெஸ்ட் மெத்தடாக வருதோ அதை யூஸ் பண்ணி அடுத்தடுத்த அடுத்தடுத்த மாடல்ஸை இதை ட்ரெயின் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பையும் பயன்படுத்தி அதுக்கு தீர்வு காணும் பொழுது அதுக்கான ரிவார்ட் சிஸ்டத்தில் எதுக்கெல்லாம் பெஸ்ட்டான ரிவார்டு கிடைச்சதோ அதை எடுத்துக்கிட்டு இதை தொடர்ந்து தன்னைத்தானே மெருகேற்றிக்குது. ஸோ எல்லாம் சரி, இந்த சைனீஸ் ஆப்பை நம்ம யூஸ் பண்ணலாமா? ஏற்கனவே நிறைய சைனீஸ் ஆப்பை பேன் பண்ணிருக்கோம். சைனீஸ் மொபைல்ஸை இல்லை, அதை இன்னும் பண்ணலை. பட் நிறைய சைனீஸ் ஆப் பேன் செய்யப்பட்டிருக்குது. இப்போ நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது நம்ம டேட்டா சைனாக்கு போகாதான்? கண்டிப்பாக போகும். ஸோ இந்த ஆப்பை நம்ம லாகின் பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட லாகின் டேட்டா, நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் சர்ச் பண்ணுறோம், நம்ம கீ ஸ்ட்ரோக் முதல் கொண்டு சைனாக்கு போகும். ஆனால் நான் ஆல்ரெடியே மென்ஷன் பண்ண மாதிரி இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் ஆப். அதாவது இதோட கோடை github, Hugging Face மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸில் யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். வேணா அதை மாடிஃபை பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்லணும்னா இந்த சைனாவோட ஆப் சைனாவோட சர்வரில் ரன் பண்ணாதான் நம்மளுக்கு பிரச்சனை. நம்ம இந்த ஆப்பை நம்மளோட கம்ப்யூட்டர்ஸில் டவுன்லோட் பண்ணி அங்கிருந்து லோக்கலாகவும் இன்டர்நெட் இல்லாமல் கூட ரன் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய ஹார்ட்வேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், பெரிய பெரிய சர்வர்ஸ் வேணும் அப்படிங்கிற மித்தெல்லாம் இந்த டீப் சீக் உடச்சிருக்கு. ஸோ உண்மையை சொல்ல போனோம்னா இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இதோட ஃபுல் மாடல் ரன் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு பெரிய அளவிலான சர்வர்ஸ் எல்லாம் தேவைப்படும் தான். இது அறுநூத்தி ஏழு பில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்கிற இந்த மாடல் தான் சாட் ஜிபிடி பீட் பண்ணியிருக்குது. நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரி இந்த சாட்பாட் ஒரே ஒரு புத்திசாலியான மனுஷனை உருவாக்குறதுக்கு பதிலாக ஒரு யூனிவர்சிட்டி ஆஃப் அந்தந்த ஃபீல்டில் நாலேஜ் இருக்கிற நிறைய ப்ரொஃபஸர்ஸை உருவாக்குற மாதிரி அறுநூத்தி ஏழு பில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்கிற மாடல் இருக்கிறதுலே ஒரு செட் ஆஃப் ஹை குவாலிஃபைடான ப்ரொஃபஸர்ஸ் நிறைய பேர் இருக்கிற மாதிரியான ஒரு பேராமீட்டர். பட் அதுக்கு கீழே இன்னொரு சின்ன யூனிவர்சிட்டி அல்லது காலேஜில் சில டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களும் அதே புக்ஸை படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த அறுநூத்தி ஏழு பில்லியன் பேராமீட்டர் இருக்கிற மாடலால் ட்ரெயின் பண்ணப்பட்டவங்க தான் அதுக்கு கீழே இருக்கிற மற்ற பேராமீட்டர் இருக்கிறவங்கள. அதாவது இந்த ஹைலி குவாலிஃபைட் ப்ரொஃபஸர்ஸ் படித்த அதே புக்கை தான் அவங்களால ட்ரெயின் செய்யப்பட்டவங்க தான் இன்னும் கொஞ்சம் அதுக்கு கம்மியான யூனிவர்சிட்டியை வேலை செய்வாங்க, இதுக்கு கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம லோக்கலாக ஒரு மிஷினில் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஏழு பில்லியன் பேராமீட்டர் இருக்கிற ஒரு மாடல் நாலு புள்ளி ஏழு ஜிபி சைஸில் தான் இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த சாட் ஜிபிடியே பீட் பண்ண பெரிய மாடல் அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல்ஸாக இருந்தால் இந்த நம்மளால் யூஸ் பண்ணிக்க, நம்ம மெஷினில் யூஸ் பண்ணிக்க முடிஞ்ச மாடல் அப்படிங்கிறது அதே புக்ஸை படித்து அதே அளவுக்கான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்ட, அதில் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இல்லாத, அதாவது பேராமீட்டர்ஸ் கம்மியாக இருக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாடலில் சில டைம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ப்ரொஃபஷனல்ஸை பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாகின் பண்ணி நான் இந்த சேட் பாட்டை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அது சாட் ஜிபிடியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம டேட்டா யூஎஸ்க்கு போக போகுது, அதுவே டீப் சீக்காக இருக்கிற பட்சத்தில் நம்ம டேட்டா சைனாக்கு போக போகுது. ஸோ இது ஓப்பன் சோர்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த மாடலை யார் வேணாலும் அவங்க லோக்கல் கம்ப்யூட்டரில் ட்ரெயின் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும், இன்டர்நெட் கூட இல்லாமல், அல்லது கிராக் லெவலில் அப்லோட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அப்போது நம்ம டேட்டா சைனாக்கு போகுது, யூஎஸ்க்கு போகும். ஸோ இந்த மாதிரி ஹைலி காம்படேட்டிவ் அண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு ஏஐயை ஃப்ரீயாக கொடுத்துக்கிறனால இந்த ஏஐ கம்யூனிட்டியில் இந்த டீப்சீக்கு ஒரு நல்ல பேர் உடனடியாக கிடச்சிருக்குது. அதனால தான் ஆப்பிளோட ஆப் ஸ்டோரில் அவ்வளோ டவுன்லோட்ஸில் வந்து டாப்பில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏஐ மாடல் யூஸ் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய சர்வர்ஸ் வேணும், அதுக்கு எக்கச்சக்கமான பவர் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பிரேக் பண்ணி ஓரளவுக்கு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு கம்ப்யூட்டரில் கூட இதை ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் நிவிடியா ஸ்டாக்ஸ் இவ்வளோ அடி வாங்கினதுக்கு காரணம். ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், கூகுள் அப்படின்னு எல்லாத்தோட ஸ்டாக்ஸும் அடி வாங்குச்சு. முக்கியமாக இந்த சிப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பெரிய அடி வாங்கியிருக்கிறாங்க. மேபி ஏஐயோட பபுளில் இதுதான் மொதல் கிராக்காக இருக்கக்கூடும். சரி, ஓகே, இந்த மாதிரி ஒரு சைனீஸோட ஏஐ வந்துல யாருக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டோம்னா ஆப்வியஸாக யூசருக்கு முதல் அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா சாட் ஜிபிடி அவங்களோட ஓ த்ரீ மினி மாடலை ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் காஸ்ட்டையும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற கம்பெனிஸும் இது ஏஐல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத அவங்களா ஒத்துக்கிறாங்க. கூடவே இது என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த ஏஐ ரன் பண்ணுறதுக்காக மட்டும் எக்கச்சக்கமான ஹார்ட்வேர் தேவைப்படுது, கூடவே எக்கச்சக்கமான பவர் ப்ரொடியூஸ் பண்ணப்படுது. இதெல்லாம் இது குறைக்கும். அண்ட் இந்த டீப்சீக் அவ்வளோ நல்லவங்க அப்படின்னா அவங்க மேலே அலிகேஷன்ஸ்லாம் இல்லாமலாம் இல்லை. அஞ்சு புள்ளி அஞ்சு ஏழு ஆறு மில்லியன் செலவில் இந்த ஏஐ பண்ணிட்டோம் அப்படிங்கிறது இந்த ஏஐ ட்ரெயின் பண்ணக்கான காசு தான். இதுக்கு முன்னாடி இந்த ஏஐ டெவலப் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து அதுக்கான டேட்டா, அதுக்கான மாடலிங் ட்ரைனிங் காஸ்ட்லாம் இதில் இன்க்ளூட் ஆகலை அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. இந்த குறுகிய காலத்தில் இவ்வளோ பொட்டன்ஷியல் வந்த இந்த deepseek ai chat ஜிபிடியோட ஐபியை திருடிட்டாங்க அப்படிங்கிற அலிகேஷன்ஸும் அவங்க மேலே இருக்குது. ஸோ இந்த ஓவரால் இந்த சாட்பாட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பபாய்.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இது ஒரு சாதனை.